கொக்குளம் நாடு. கொக்குளம் ஆறுகரை என்பார்கள். ஆறுகரை என்றால் ஆறு பங்காளிகள். அவர்கள் வெறியன் கூட்டம், கட்டப்பின்னத்தேவன் கூட்டம், கருப்பத்தேவன் கூட்டம், சடச்சி கூட்டம், சேத்தூரான் கூட்டம், கன்னி கூட்டம் அல்லது கொச்சி கூட்டம் ஆகியோர் ஆவர். பிரான்மலையில் இருந்து பிடிமண் எடுத்துக்கொண்டு கண்ணத்தேவர், பின்னத்தேவர், நரசிங்கத்தேவர் எனும் மூன்று அண்ணன் தம்பிகள் மேற்கு நோக்கி வருகின்றனர். மதுரை வந்து நரசிங்கத்தேவர் கப்பலூருக்கும், பின்னத்தேவர் வகுருணி சந்தப்பட்டிக்கும், கண்ணத்தேவர் கொக்குளத்திற்கும் போகின்றனர். கண்ணத்தேவர் கொக்குளத்திற்கு போனபோது அங்கு தங்க இடம் இல்லாததால் தற்போது உசிலை சாலை கொக்குளம் விளக்கு ரோட்டுக்கு தென்புறம் உள்ள சிவன் கோயிலில் பிடிமண் போட்டுவிட்டு கரடிக்கல் குன்னம்பட்டியில் போய் தங்குகிறார்.